சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்த நிலையில் 2 நாட்களாக சட்டமன்ற சபாநாயகர் அறையில் அமர்ந்திருந்த செங்கோட்டையன் இன்று சபாநாயகர் அறைக்கு வருவதற்கு முன்பாகவே அதிமுக எம்எல்ஏக்கள் 10 பேர் சபாநாயகர் அறையில் அமர்ந்து செங்கோட்டையன் சபாநாயகர் அப்பாவுவை பார்க்க விடாமல் தடுத்துள்ள சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக எடப்பாடி பழனிசாமியை பாராட்டி நடத்தப்பட்ட பாராட்டு விழாவில் பங்கேற்பதை புறக்கணித்தார் செங்கோட்டையன். அதேபோல் SP Velumani மகன் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி வருவதற்கு முன்னரே வந்துவிட்டு சென்று விட்டார். இதனைத் தொடர்ந்து அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதையும் செங்கோட்டையன் புறக்கணித்தார். கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி நடைபெற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை புறக்கணித்துவிட்டு சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து பேசினார். அதேபோல் டாஸ்மாக்கில் நடந்த அமலாக்கத்துறை சோதனை குறித்து கேள்வி எழுப்பி எடப்பாடி பழனிசாமி கூச்சலிட அதிமுகவினர் அனைவரும் வெளிநடப்பு செய்தபோது செங்கோட்டையன் மட்டும் அமைதியாகவே அமர்ந்திருந்தார். இதன் மூலம் அவர் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாகவே எதிர்ப்பது தெரிய வந்தது. இதனிடையே சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் செங்கோட்டையனிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தனர். சபாநாயகர் அப்பாவு செங்கோட்டையனை பார்த்து சைகையிலேயே இந்த பக்கம் வந்துடுங்க என்று கூறியதாகவும் அதற்கு செங்கோட்டையனோ கையெடுத்து கும்பிட்டதாகவும் செய்திகள் வெளியாகின. அதே நேரம் மறுநாள் தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்ற செங்கோட்டையன், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று எல்லோரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்றும் செய்ய போவதில்லை. எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அதில் சென்று கொண்டிருக்கிறேன். என் லட்சியம் உயர்வானது, என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது. பாரதியார் சொன்னதைப் போல் சில வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்ந்து விட மாட்டேன் என்று எடப்பாடிக்கு எதிராக பேசியது பேசு பொருளானது. இந்த நிலையில்தான் கடந்த ஜனவரி மாதம் சபாநாயகர் அப்பாவுவிற்கு எதிராக சட்டப்பேரவையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்று விவாதத்திற்கு வந்தது. எங்கே கடந்த 2 நாட்களும் சபாநாயகரை சந்தித்து பேசிய செங்கோட்டையன் இன்று சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் விவாதத்திற்கு வரும் சூழலில் அவரை சந்தித்தால் அது அதிமுகவிற்குள் கடும் சலசலப்பை ஏற்படுத்தும் என்றும் அதிமுக ஒன்றாக இல்லை என்று மீடியாக்களில் செய்திகள் இடம்பெற்றுவிடும் எனவும் அதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி ஒரு பிளான் போட்டதாக தகவல் வெளியானது. அதாவது செங்கோட்டையன் சபாநாயகர் அறைக்கு வருவதற்கு முன்னரே அதிமுக எம்எல்ஏக்கள் சபாநாயகர் அறைக்கு சென்று செங்கோட்டையனை வரவிடாமல் பார்த்துக் கொள்ளும்படி கூறியிருக்கிறார். இதன்படியே இன்று காலை அதிமுக எம்எல்ஏக்கள் 10 பேர் சபாநாயகர் அறைக்கு சென்று அமர்ந்து செங்கோட்டையனை வரவிடாமல் தடுத்தது அரசியல் களத்தில் பேசுபொருளாகியுள்ளது.